எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு இடங்க, ஒரு இடத்துல வந்து ஒரு கிராமம். அதில் வந்து ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கார். நடந்து போயிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து ரொம்ப களைப்பாகவும் இருக்கு, குடிக்க தண்ணி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். கிராமம் தான், யாரும் வெளியே யாரையும் காணாம். தூரத்தில் பார்த்தா ஒரு கிணறு ஒன்று தெரியுதுங்க. சரி, நம்ம கிணத்துல போய் தண்ணி குடிக்கலாம், வழி இருக்கான்னு பார்க்கலான்னு விட்டு அந்த கிணத்தை நோக்கி போறார். போய் கிணத்தை பார்த்தா கிணத்துல வந்து ஒரு பொண்ணு வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கு. சரி, போய் நேராக போய் அந்த பொண்ணுட்டு போய், ஏம்மா கொஞ்சம் ரொம்ப களைப்பா இருக்கு, குடிக்க தண்ணி வேற வேணும், தாகமாக இருக்கு, கொஞ்சம் தண்ணி தர்றீங்களா அப்படின்னு கேட்க அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்ட புன்னகையோட தண்ணி கொடுக்குது. அவரும் வாங்கி குடிக்கிறாருங்க. குடிச்சு போட்டு அந்த பொண்ணுகிட்ட வந்து, பெண்களோட குணம் எப்படிப்பட்டது, அதை பத்தி உன்னால ஏதாவது சொல்ல முடியுமா? இந்த கேள்வி கேட்டதும் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு மாதிரியா பயமாயிருதுங்க. சரி, இவன் வந்து நோக்கம் எப்படி என்னங்கிறது, ஏன் இந்த மாதிரி திடீர்னு கேட்கறான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு மாதிரி பயமாகி சத்தம் போட ஆரம்பிச்சிருது. ஏங்க காப்பாத்த வாங்க என்னையே, காப்பாத்த வாங்க என்னையே அப்படின்னு சொல்லி பெரிய சத்தமா போடுது. போடவும் அங்க அந்த கிராமத்தை பக்கத்துல கிராமத்துல இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் என்னமோ சத்தம் என்னமோன்னு சொல்லி எல்லாம் குடியாடுறாங்க. அவங்க இந்த பொண்ணு சத்தம் போட அவங்க எல்லாம் வர்ற சத்தம் கேட்க இவனுக்கு வந்து ரொம்ப பயமா போயிடுச்சு. அடடா, என்ன நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு விட்டு இவனுக்கு வந்து ஒண்ணும் புரியல. இவன் வந்து சாதாரணமா அந்த பொண்ணு கேட்க அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி சத்தம் போடவும், ஏமா இந்த மாதிரி பண்ண அப்படிங்கிறாப்புல. ஆனா எல்லாம் வர்ற சத்தம் போட்டுக்கிட்டு வர்ற சத்தம் வந்து கேக்குது. கிணத்து நோக்கி கிராமத்து ஜனங்கள்லாம் வர்றது கேக்குது. இந்த பொண்ணுகிட்ட வந்து சொல்றா, நீ வந்து ஒரு நல்ல மரியாதைக்குரிய பொண்ணுன்னு நினைச்சேன், நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன், நீ வந்து இந்த மாதிரி செஞ்சிட்டேன்னுட்டு இவன் சொல்றா. எல்லாம் வர்றது கிட்ட வர்றது கிட்ட வந்துட்டு தெரியுது. தெரிஞ்ச இந்த பொண்ணு என்ன பண்ணுது, டக்குன்னு இது வந்து ஒரு குடத்துல தண்ணி எடுத்து வச்சிருந்துச்சுங்க. அந்த தண்ணியில பாதி தண்ணி மேல ஊத்தி விட்டுருச்சு. ஊத்தி விட்டு போட்டு மீதி தண்ணி வந்து தன்னுடைய உடம்பு மேல துணி பூரா எல்லாம் நனையிற மாதிரி எடுத்து போட்டுக்கிச்சு. தண்ணிய குடத்துல இருந்த தண்ணியை வந்து உடம்புல ஊத்தி தன்னுடைய உடம்புல எல்லா துணியும் நனையிற மாதிரி. உனக்கு ஒண்ணுமே புரியல. இவன் திகு திகுன்னு முழிக்கிறான். எல்லாம் வந்துட்டாங்க. வந்து என்னம்மா சத்தம் போட்ட அப்படின்னு இந்த பொண்ணு அப்படியே பல்ட்டி அடிச்சுங்க. இவன் நினைச்சதுக்கு மாறா அந்த பொண்ணு அப்படியே பல்ட்டி அடிச்சிருச்சு. என்னன்னா, நான் வந்து கிணத்துல தவறி விழுந்துட்டேன், இந்த இவர் தான், இந்த நல்ல மனுஷன் தான் வந்து என்னை காப்பாத்தினாரு, நான் வந்து தவறி கிணத்துல விழுந்துட்டேன், இந்த இவர் தான் என்னை வந்து காப்பாத்தினாருன்னு அப்படி பைட்டு அடிச்சிருச்சுங்க. சரி சரி வா மேலே வான்னு சொல்லி மேலே வா போய் வீட்டுல போய் முன்ன துணியை மாத்து அப்படின்னு இவர் கூப்பிட்டு இவர் வந்து எல்லாரும் பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேலைங்க, அந்த பொண்ணு வந்து உயிர் போயிருக்கும், நீங்க தான் காப்பாத்துனீங்க, ரொம்ப நல்லவரா இருக்கிறீங்க வாங்கன்னு சொல்லி கூட்டு போய் அவருக்கு வந்து மாத்துறதுக்கு துணி, தோட்டுறதுக்கு துண்டு கிண்டி எல்லாம் கொடுத்து அவருக்கு வந்து விருந்தே வச்சு சந்தோஷமா வந்து அவரை வந்து அனுப்புறாங்க. அப்புறம் அவங்க எல்லாம் போன பின்னாடி அந்த பொண்ணு வந்து இவர்கிட்ட வந்து கேட்குதுங்க, இப்போ புரியுதுங்களா, நீங்க வந்து முன்ன ஒரு கேள்வி கேட்டீங்களே அதுக்கு பதில் பெண்களோட பெண்மை என்ன, அவங்க தன்மை என்னங்கிறது இப்போ வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்குதுங்க. உண்மைதாங்க. நீங்க ஒரு பெண்ணை மட்டும் மகிழ்ச்சியா வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க சாகக்கூடிய சூழ்நிலை வந்தா கூட உங்களை வந்து அவ வந்து காப்பாத்திடுவாங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சா? சரிங்க, முழுசா பார்த்ததுக்கு நன்றிங்க. இதே மாதிரி நல்ல தொடர்களாக வந்து நல்ல பதிவுகளாக போட்டுக்கிட்டே இருக்கேன், தொடர்ந்து பாருங்க. நன்றி.